தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். கிங்டம் திரைப்படத்தை தடை செய், திரையிடாதே, திரையிடாதே, கிங்டம் திரைப்படத்தை திரையிடாதே. காவியம் படைக்கும் கலைத்துறையை கண்ணியமாக பயன்படுத்து, தடை செய், தடை செய், கிங்டம் திரைப்படத்தை தடை செய். ஈழத்து சொந்தங்களை இழிவு செய்யும் திரைப்படத்தை தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், கிங்டம் திரைப்படத்தை தடை செய், தடை செய், தடை செய், கிங்டம் திரைப்படத்தை தடை செய். கண்ணீர் கடலில், கண்ணீர் கடலில்.
கண்டிக்கின்றோம், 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 கிங்டம் திரைப்படத்தை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தடை செய், தடை செய், கிங்டம் திரைப்படத்தை தடை செய், கிங்டம் திரைப்படத்தை தடை செய். ஈழ தமிழ் சொந்தங்களை, ஈழ தமிழ் சொந்தங்களை குற்றவாளியாக சித்தரிக்கும், குற்றவாளியாக சித்தரிக்கும் கிங்டம் திரைப்படத்தை தடை செய், தடை செய், தடை செய், ஈழ தமிழ் சொந்தங்களை குற்றவாளியாக சித்தரிக்கும் கிங்டம் திரைப்படத்தை தடை செய். தடை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்,
இந்த திரைப்படம் ஒட்டுமொத்தமாக ஈழத்தமிழர்களை ஒரு இனப்படுகொலை நடந்து பதினைந்து ஆண்டு காலமாக அந்த இனத்திற்கு விடுவு கேட்கின்ற ஐநா சபை வரைக்கும் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு திரைப்படத்தை எடுத்து தமிழ்நாட்டில் தமிழர்களிடையே வந்துட்டு ஈழத்தமிழருக்கு எதிராக திசை திருப்புவதற்கான இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த திரைத்துறையில் இருக்க ஒரு சில உள்ளுரிமைகள். இந்த படத்தை வந்துட்டு தடையிடக்கூடாது தமிழ்நாட்டில். நேற்று வந்துட்டு சென்னையில் பண்ணி அங்கே அதை நிறுத்திட்டாங்க. இப்போ மதுரையில் பண்ணி அங்கே நிறுத்திட்டாங்க. படத்தை உடனே நிறுத்த சொல்லுங்க. இல்லைன்னா நாங்கள் வந்துட்டு அண்ணா இப்போ மதுரையில் தான் இருக்காரு, நேரம் இங்கே வந்துடுவார்.
அதுதான் சென்சார் பேசிட்டு இருக்காங்க.
இல்லை சென்சார் இல்லை நாங்கள் அறிக்கை கொடுத்துருக்கோம், மதியம் கூப்பிட்டு தேட்டர் ஓனர்கிட்ட சொல்லியிருக்கோம்.
நீங்க பெட்டிஷன் இல்ல சார், நீங்க பெட்டிஷன் கொடுங்க, நாங்க சொல்லுவோம். சம்பந்தமா நீங்க
அவர்கிட்டையும் சொல்லிட்டா சரின்னு சொன்னார். இப்போ அலைபேசி எடுக்க மாட்டேன்றாரு. நாங்கள் முறைப்படி சொல்லிட்டோம் அவர்கிட்ட இந்த படத்தை போடாதீங்க, இது மாதிரி எதிர்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. அவர் அதுக்கு மேலேயும் திரும்ப
ஒண்ணும் இல்ல, நீங்க நீங்க பெட்டிஷன் கொடுங்க, நான் சம்பந்தமா நடவடிக்கை
இல்லை நிறுத்த சொல்லுங்க. அப்புறமா அப்புறம் என்னன்றது இது
இல்ல இல்ல அதாவது முதல் நீங்க உங்களோட கோரிக்கை என்னன்றதை எங்களுக்கு தெரிவிக்கணும் சார்.
சரி நாங்கள் கோரிக்கை தமிழ்நாடு முழுக்க அறிக்கை வந்திருக்கு.
எங்களுக்கு ஆ
எங்கப்பா அறிக்கை எடுப்பா, இதில் வாட்ஸ்அப்பில் போட்டுருக்க எடு அண்ணனோட அறிக்கை. இது ரொம்ப ஒரு இழிவான ஒரு செயல் சார்.
இல்ல இல்ல அதாவது
தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு இடையே வந்துட்டு ஒரு கேவலமான ஒரு செயலை செய்யறதுக்கு வந்துட்டு நாங்கள் அனுமதிக்க முடியாது. இல்லை தொடர்ந்து
நீங்க கொடுத்து நீங்க பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்க என்ன நடவடிக்கைன்றதை நாங்க சொல்லுவோம்.
இல்லை இது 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 ஒட்டுமொத்தமா நாங்கள் சிவகங்கை மட்டும் சொல்லல, தமிழ்நாடு முழுக்க.
தமிழ்நாடு முழுக்க வந்து இந்த தடையை வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம் சார்.
பேசுவோம் சார், அவர் பேசுறது பிரச்சனை.
ஒரு காட்சி இல்ல, படம் முழுக்க
அதாவது தமிழர்களுக்குள்ளே எங்களை பிளவுபடுத்தி காமிக்கிறீங்க.
அது மலையாள தமிழர்களுக்கும் ஈழத்தமிழ்
மலையாள மலையாள தமிழர்களுக்கும் நாங்க ஈழ தமிழர்களுக்கும் ரெண்டு பேரும் தமிழர்களையுமே நீங்க பிளவுபடுத்தி காமிக்கிறீங்க. அப்ப தமிழன் எல்லாமே ஈனப்பைய எதுவுமே தெரியாதுன்ற மாதிரியே எங்களை இன்னும் அடிமையாக்குறீங்க. எவ்வளவு காலம் தான் அடிமையாக்குவீங்க?
இல்ல, ஒண்ணும் இல்லை சார். மேனேஜ்மெண்ட் வர வர சொல்லுங்க, நான் ஒரு பேசுறோம், நிறுத்த சொல்லுவோம்.
அவங்கள்ட்ட நாங்க பேசிக்கிறோம்.
அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் அதுக்கப்புறம் எங்களோட நடவடிக்கை இல்லை, நான் கொடுக்குறோம், அது கொடுக்குறோம். நீங்க அவரை மேனேஜர்
கொடுக்குறோம். இப்போ மேனேஜ்மெண்ட்
இல்ல இல்ல நாங்க இல்ல நாங்க இப்ப ஐயா ஐயா ஒரு நிமிஷம்.
நீங்க சொல்லிட்டீங்க, தகவல் தெரிஞ்சிருச்சுங்க.
மதுரையில மதுரையில இப்ப இப்படிதான் நான் முடிச்சு நான் வர்றேன். அங்கே வந்தாங்க, மேனேஜ்மெண்ட் வந்து பேசுனாங்க, நாங்க இனிமேல் திரையிடலன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டு நாங்க வந்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஆ சரி, ஒன்றும் இல்லை, அப்படியே இருக்கும்.
ஓரமா வெயிட் பண்ணுங்க, நான் பேசுறேன்.
அப்படியே வெயிட் பண்றோம் சார், அப்படியே வெயிட் பண்றோம்.
இல்ல இல்ல நீங்க ஓரமா நில்லுங்க.
நிக்கிறது திறந்த விடுங்க, உள்ள நிப்போம்.
உள்ள இது போறதுக்கு வழி இருக்கு. நீங்க எல்லாத்தையும்
திறந்து விடுங்க, உள்ள நிப்போம்.
நீங்க ஓரமா நில்லுங்க. இது வந்து ஓரமா நில்லுங்க தான் சொல்றோம் நாங்க. ஓரமா நில்லுங்க
இல்லப்பா,
ஐயா, நான் ஓரமா தான் நிக்கிறோம்.
கொஞ்சம் ஓரமா
சார். இது பாதை சார், நல்லா அதை புரிஞ்சுக்கங்க. இது பாதை.
நீங்க இவர்கிட்ட பேசுங்க, என்ன சொல்றாரு?
ஐயா,
சூப்பர் நீங்க வந்து
சார். இப்ப இது படத்துக்குள்ள எல்லாருமே போயிட்டாங்கன்னா அப்புறம் படம் போட்டாங்கன்னா அப்புறம் என்ன பிரயோஜனம் சார்?
அப்புறம் இதுல ஓரம்னா ரோட்ல ஓரத்துல நிக்கிறோம்.
நாங்க வந்து படம்
சொல்லிட்டீங்க, வாங்க மேனேஜ்மெண்ட் வாங்கன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் சொல்ல போயிருக்கோம்.
சரி, சரி, வர சொல்லுங்க.
இருங்க,
சொல்லிட்டாங்க.
பேசுறோம் சார், மேனேஜ்மெண்ட் வர
ஓரம் இல்லப்பா,
அது வரைக்கும் ஓரமா நில்லுங்க தான் சொல்றேன்.
சொல்லுங்க.
ரெண்டு பக்கம் இல்ல, அப்படியே யாரையும் உள்ள விட வேணாம்.
ஆ, ஓரமா இல்லைங்க.
போனை விட்டு பேச சொன்னேன், கூப்பிட்டு பேசுறாங்க வந்து.
அதெல்லாம் ஏத்துக்கிறோம்னே, நாளைக்கு எடுத்துறோம்னே.
ஆ அது ஆ ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் சேர்ந்து தான் போறோம்.
அது ஒன்றும் பிரச்சனை பண்ண வேணாம். நம்ம நீங்க சொல்லும்போது என்னென்ன இருக்கு அதுல ஒ- ஒண்ணுமே இல்லை.
இவரும் தமிழர், நம்ம எல்லாரும் வந்துட்டு இனத்தை ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த இனத்தை கேவலப்படுத்துற மாதிரி திருடன்ற மாதிரி அது ஒரு படத்தை
எல்லாருக்கும் பிரச்சனை இதுக்கு தேவையில்லை. சேர்றேன் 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 சேர்றேன். நாளைக்கு படம் ஓடாது. இன்னைக்கு ஒப்பே போடாது.
சரி,
ஸ்டாப் பண்ணியாச்சு படத்தை. ஸ்டாப் பண்ணியாச்சுண்ணே.
நீங்க கண்டிப்பா அதை செய்யுங்க.
உங்களுக்கு முன்னாடி நான் ஸ்டாப் பண்ண சொல்லுங்க.
சரி,
சரியா? இதுக்கு மேல என்ன வேணும்? உங்க நீங்க சொன்னா நான் கேட்டுக்கிட்டேன், சார் சொல்றதா கேட்டுக்கிட்டேன், அவ்வளவுதானே.
மீறி ஓட்டுச்சுன்னா நாளைக்கு இதோட மிகப்பெரிய போராட்டமா.
இல்ல இல்ல நாங்க நாங்க இதை தெரியும் ஐயா, நான் சட்டத்துக்கு உட்பட்டு அதுக்கு தான் மதியமே கூப்பிட்டு இவனை கூப்பிட்டு பேச சொன்னேன்.
அமைதியா போங்க, அவ்வளவுதான். ரைட், ஓகே ஓகே. நீங்க வேற, நான் அண்ணா எல்லாம் ஒண்ணு தானே. நீங்க ஒண்ணு, நான் எல்லாம் ஒண்ணு. நான் யாரு? அமெரிக்கானே இல்ல கன்னடத்துக்காரனா?
இல்ல அதானே.
விடுங்க, நம்ம சொந்தக்காரன் ஒண்ணு ஒண்ணு என்னென்ன இருக்கு?
சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஸ்டாப் பண்ணிடுறேன். படம் ஓடாதுண்ணே.
சரி, நன்றி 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 ஐயா.
நான் நீங்க பா- நான் கேரண்டி போயிட்டோம். ஓகே ஓகே, சரி சரி சரி.
வரேன்.